இன்று நாம் Pathy Bakthi-யில் காணவிருப்பது கடன் தொல்லைகள் அகல வழக்குகளில் வெற்றி பெற அருளும் சௌந்தர்ய நாயகி அம்பாள் உடனுறை ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் திருத்தலம் vazhuvathur. நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். செங்கற்பட்டு மாவட்டத்தில் thirukazhukundram வட்டத்தில் vazhuvathur என்ற கிராமத்தில் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சௌந்தரிய நாயகி அம்பாள் உடனுறை ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் திருத்தலம் அமைந்துள்ளது. தல வரலாறு. திருக்கழுக்குன்றத்தில் வாழ்ந்து வந்த ஒரு ஏழை பெண்ணின் கணவன் அந்த ஊரை சேர்ந்த வட்டிக்காரன் ஒருவனிடம் வட்டிக்கு பணத்தை கடனாக பெற்றிருந்தான். வாங்கிய தொகையை விட பல மடங்கு பணத்தை திருப்பி செலுத்தியும் கடன் கொடுத்த வட்டிக்காரன் பணத்தை கேட்டு அப்பெண்ணின் கணவனை துன்புறுத்தினான். இதனால் மனம் வருந்தி அந்த பெண் அவ்வூர் வழக்காடு மன்றத்தில் பிராது அளித்தாள். வழக்கை விசாரித்தவர்கள் தன் கணவனுக்கு எதிராக தீர்ப்பை சொல்ல மனம் வருந்திய அப்பெண் ஐந்து திங்கட்கிழமைகளில் இத்திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டு இறைவனிடம் முறையிட்டாள். ஒரு நாள் இரவு அப்பெண்ணின் கனவில் தோன்றிய இறைவன், வழக்காடு மன்றத்தில் மீண்டும் பிராது கொடு, நியாயம் உன் பக்கம் இருப்பதால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று தெரிவிக்க அப்பெண்ணும் வழக்காடு மன்றத்திற்கு சென்று மீண்டும் பிராது அளித்தாள். வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர இறைவன் வழக்காடுபவர் வடிவில் வழக்காடு மன்றத்திற்குள் நுழைந்து தன் தரப்பு வாதத்தை எடுத்து வைத்து அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க செய்தார். அந்த சமயத்தில் வழக்காடு மன்றத்தில் இருந்தவர்கள் நெருப்பின் மீது நிற்பதைப் போல உணர்ந்து அங்கிருக்க முடியாமல் வெளியே ஓடினர். இதற்கு காரணம் என்ன என்று அறிய முற்பட்ட போது இறைவன் அசரீரியாக, நான் யார் என்று தெரிய வேண்டுமாயின் இங்கிருந்து வடக்காக ஐந்து கல் தொலைவில் உள்ள ஆலயத்திற்கு வாருங்கள் என்றார். அனைவரும் இறைவன் கூறிய ஆலயத்தை அடைய அங்கு இறைவன் அக்னி பிழம்பாக மாறி காட்சி கொடுத்தார். பொய்யுரை கூறுபவர்கள், தவறு செய்பவர்கள் முன்னால் நான் அக்னி பிழம்பாக தோன்றுவேன் என்று இறைவன் கூற, வழக்காட வந்தவர் இறைவனே என்பதை அறிந்து அனைவரும் அவர் முன்பாக விழுந்து வணங்கினர். அக்னி பிழம்பாக நின்ற இறைவனின் வெப்பம் அனைவரையும் வாட்டியது. அம்பாள் தன் சக்தியால் இறைவனை குளிர்வித்து சாந்தப்படுத்தினார். இத்தலத்தில் இறைவன் அக்னி பிழம்பாக காட்சி கொடுத்ததால் agnipureeswarar என்று அழைக்கப்படுகிறார்.
கோவில் அமைப்பு. வெளிச்சுற்று பிரகாரத்தில் நால்வர், ஸ்ரீ கல்யாண விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணியர், ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ சண்டிகேஸ்வரி, ஸ்ரீ காசி கால பைரவர், சனீஸ்வரர் முதலான சன்னதிகள் அமைந்துள்ளன. கோயிலுக்குள் நுழைந்ததும் ஒரு மண்டபத்தில் நந்தி எம்பெருமான் காட்சி தருகிறார். எதிரே ஒரு சிறிய சன்னதியில் ஸ்ரீ பால கணபதியும் ஸ்ரீ பாலமுருகரும் அமைந்து அருள் பாலிக்கிறார்கள். கருவறையில் மூலவர் ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் கிழக்கு திசை நோக்கி காட்சி தருகிறார். அவருக்கு எதிரே ஸ்ரீ சிவசூரியனும் ஸ்ரீ சிவச்சந்திரனும் அமைந்திருக்கிறார்கள். கருவறை கோஷ்ட தெய்வங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகிய தெய்வங்கள் காட்சி தருகின்றனர். அருகில் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தலத்து இறைவி ஸ்ரீ சௌந்தர்ய நாயகி தனி சன்னதியில் கிழக்கு திசை நோக்கி அமைந்து அருள்பாலிக்கிறார். இத்தலத்து விருட்சம் வன்னி மரமாகும். தீர்த்தம் அக்னி தீர்த்தமாகும். ஐந்து திங்கட்கிழமைகள் தொடர்ந்து இத்தலத்திற்கு வந்து நெய்தீபம் ஏற்றி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரரை வழிபட்டால் கடன் தொல்லைகள் விரைவில் அகலுவதாகவும் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைப்பதாகவும் ஒரு ஐதீகம் நிலவுகிறது. அமைவிடம் திருக்கழுக்குன்றத்தில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் மதுராந்தகத்தில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் அமைந்துள்ளது. திருக்கழுக்குன்றம் மதுராந்தகம் நகர பேருந்தில் பயணித்து இத்திருக்கோயிலை அடையலாம். ஷேர் ஆட்டோ வசதியும் உள்ளது. நடை திறந்திருக்கும் நேரங்கள். இத்திருக்கோயில் காலை ஆறரை மணி முதல் பதினொன்றரை மணி வரையிலும், மாலை நான்கரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthiக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.